ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்களை இந்த கால வேளையிலே கூட நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட போவதற்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை யாவையும் தேவ கிருபையினாலே தாங்கி நடத்துவாராக. இந்த நாளிலே யூடியூப் வழியாக, பேஸ்புக் மூலமாக, இன்ஸ்டாகிராமில் பார்க்குற உங்களை யாவரும் கர்த்தருடைய மகிமை அவங்களோடு வந்து வழிநடத்தும். தேவ கிருபைக்காக ஸ்தோத்திரம். மகிமை தேவனாகிய கர்த்தர் இந்த வருடத்தில் நம்ம ஆண்டவருக்கு வருடம் முடிய போகிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே புதிய வருடத்தில் நாம் அடியெடுத்து வைக்க போகும் சில நாட்கள் தான் உள்ளது. கர்த்தருடைய கிருபையினாலே நாம் எல்லா இழந்ததெல்லாம் ரெட்டிப்பான நன்மைகளை தருவேன் என்று சொன்ன தேவன் இன்றே தருவேன் என்று சொன்னார். ஆமென். இன்றைக்கு ஆண்டவரே நம்ம வேதனையோடு துக்கத்தோடு இருந்திருக்கலாம். கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி ஒரு விடுதலை தரப்போகிறார். புதிய வருடத்தில் அடியெடுத்து போகிற நாம் கர்த்தருடைய நாமத்தினாலே இரட்டிப்பான நன்மைகளை தந்து அவர் ஆசீர்வாதித்து மகிமைப்படுத்துவாராக. தேவ பிரசன்னம் இந்த காலை வேளையிலே கூட நிரப்பப் போவதற்காய் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் எல்லாவற்றையும் வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. என் அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கூட அநேக பேர் இன்னும் மனம் திரும்பாமல் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் மனம் திரும்பும்படியா இந்த புதிய ஆண்டிலே நம்ம ஆண்டவரின் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். சில நாட்கள் உள்ளது. இந்த புதிய ஆண்டிலே நம்ம அப்பொழுது கர்த்தருடைய கிருபையினாலே நீங்கள் எல்லாவற்றையும் மகிமையின் தேவன் ரட்சிப்போடு நடத்துவாராக. தேவ பிரசன்னம் வழிநடத்தும், ஆசீர்வதிக்கும். ஏசப்பா உம்முடைய நாமம் மகிமைப்படுவதற்காக சோதரம். ஆராதனை தேவனாய் இருந்து வழிநடத்துவார். ஆமென். நம்மளை அபிஷேகத்தினால வழிநடத்துவார், துதியினாலே வழிநடத்துவார். ஆமென். துதிக்கும் போது அற்புதங்களை செய்து வழிநடத்துவார். ஆமென். தேவ கிருபை நன்றியோடு அவரை துதித்து பாடும்போது கர்த்தருடைய மகிமை நம்மளோடு இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறது தெரியாது, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன். தேவன் நல்லதே நினைப்பார், நல்லதே செய்வார். வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. இந்த பாடலை பாடி, ஏன் என்றால் அந்த பாடல் வருடம் முடியும் போது வாதை நம் கூடாரத்தை அணுகாதலுக்கு என் தேவன் பாதுகாத்துக் கொள்வார். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. உன்னதமான கர்த்தரையே உறவிடமாக்கி கொண்டாமே. ஆண்டவரே, உன்னதமான கர்த்தரையே உறவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயிச்சு விட்டோம். ஆட்டுக்குட்டி இரத்தத்தினால் சாத்தானை ஜெயிச்சு விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. நமக்கு ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. ஆமென். அன்று கர்த்தருக்குள்ள நம்ம பிரயாசப்பட்டு ஊழியம் செய்யும் போது ஒரு நாளும் அது வீணாகாது. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாளும் வீணாகாது. அசையாமல் உறுதி உறுதியாய் செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. ஆமென். ஆண்டவரே, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. கர்த்தருக்குள்ள நம்ம விசுவாசத்தோடு பிரயாசப்பட்டு அவர் ஊழியத்தை செய்கிற உங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே கூட ஒரு ஜெபத்தை நடத்துவாராக. ஆமென். ஆண்டவரே, அப்பா, நாம் ஜெபிக்கும் போது கர்த்தருடைய கிருபை தான் நடத்த போகிறது. கர்த்தாவே, இந்த நாளிலே கூட ஆண்டவரே, ஆண்டவரே என்னோடு இணைந்து துதிக்கிற அப்பா, ஆன்லைனில் பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை இயேசுவின் நாமத்தினாலே அப்பா அவர்களை ஆண்டவரே தேவைகளை சந்திக்க முடியாது. ஆண்டவரே அவர்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே அப்பா இந்த வருடத்துல அப்பா எனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருக்கிறாங்க. ஆண்டவரே அது கிடைக்கல என்று ஒரு தோல்வோடு இருக்கிறார்கள் அப்பா. ஏசப்பா அந்த புதிய வருடத்துல இன்னும் சில நாட்களை உண்டு ஆண்டவரே. அந்த புதிய வருடத்துல நாங்கள் பிரவேசம் பண்ணும்போது அப்பா அந்த புதிய வருடத்துல நாங்கள் அடியெடுத்து கால் வைக்கும் போது என் தேவன் எல்லாம் இழந்ததெல்லாம் ரெட்டிப்பான நன்மைகளை தரும்படியா செபிக்கிறேன். புது வருஷத்துல அப்பா ஒரு ஆசீர்வாதங்களை தரும்படியா செபிக்கிறேன். அப்பா அவர்கள் ரொம்ப இழந்ததெல்லாம் இயேசுவின் நாமத்தை மீண்டுமாய் பெற்றுக்கொள்ள முடியா செபிக்கிறேன் அப்பா. நாம மகிமைப்படுத்தும் ஏசப்பா. உம்முடைய நாமத்தினாலே எல்லா காரியங்களும் ஆண்டவரே என்னென்ன தடைப்பட்டு இருக்கிற எல்லா காரியங்களும் இயேசுவின் நாமத்தினாலே அப்பா அது ஆண்டவரே ரெட்டிப்பாக கிடைத்து ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே என் தேவன் செய்தார் என்று சொல்லத்தக்கதான கிருபை தரும்படியா செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.